ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் இந்த நவம்பர் மாதம் ஆண்டவருடைய திரு முகமுகமான தரிசனத்தை நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து உழைத்து மறைத்த ஆத்தமாக்களுக்கு கிடைக்க என்று சுபிக்கிற வேளையில் யார் ஆத்துமாக்களுக்காய் ஆத்தமாக்களுக்காய் மன்றாட தாய் திரு அவை அரைக்கு சிறப்பாக கருவில் உருவாகி கழுகழிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக குழந்தைகளுக்காக பிறக்காத இறந்து பிறந்து குழந்தைகளையும் இறைவன் உடைய முகமுகமான தரிசனத்தில் ஒப்பு கொடுக்க இந்த மாதத்தில் நாம் சுபித்திடுவோம் புலந்தால் படியிடுவோம் ஆண்டோருடைய திருச இந்த காலை வேளையிலே அர்ப்பணிப்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலை எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயார் பெயராலே ஆவே நீலியான் புகழுக்குரிய தூய்மை மேகருணைக்கே எல்லா

ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் கருத்தாக்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இயேசவம் பெயர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதோ எங்கள் இறப்பெண் வேலையில்லை வேண்டிக்கொள்ளா பா இதோ ஆண்டவருடைய அடிமை உமது எனக்காகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பெயரு பெற்றவரே டூயபரியே இறைவனின் தாயே பாயிலிருக்கிறேங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகொள்ளோம் ஓமே வாக்கு அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திரு வயிற்றின் கண்ணி பெற்றவரே பேரு பெற்றவரே தூயில் தாயே இருக்கிறேங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுகளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா ஓம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான வழியாக இருந்திருக்கிறோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமகருளை பொழிய உமை மன்றாடுகிறோம் ஆமேன் தாழ் பணிந்து இந்த திருத்து ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் என் இயேசுவே சுபம் வேலை என்பது அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் வழியாக உமது திரு இருதயத்தின் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்புகொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்தை உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆவேன் இந்த மாதம் மறித்த ஆத்துமாக்களுக்காய் அர்ப்பணிக்கப்படுகிற மாதத்தில் நம்முடைய குடும்பங்களில் வாழ்ந்து உழைத்து மறைத்த ஆத்துமாக்களுக்காகவும் யாரும் அறியாத ஆத்துமாக்களுக்காக போரில் இயற்கை சீற்றத்தில் மற்றும் குடும்பமாய் கிராமமாய் முழுமையாய் அழிந்திருக்கின்ற வேளையிலே அவர்களுக்காய் சுவிக்க யாரும் இல்லையே என்ற ஒரு நிலையில் இந்த மாதத்தில் யாரும் இல்லையாத ஆத்துமாக்களுக்காய் சுவித்திடுவோம் கருவில் உருவான குழந்தைகள் கருகழைக்கப்பட்டிருக்கிற வேளையிலே இறந்து பிறந்திருக்கிற வேளையிலே அந்த ஆத்மாக்களுக்காய் நாட்களில் நாம் திருப்பள்ளியில் ஒன்றிணைந்து சுபத்திடுவோம் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தால் என்னை மீட்டதோடு இந்த நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமாக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெழ வேண்டுமென்று உமை மன்றாடுகின்றேன் மரியா என் தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் பண்பாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவெல்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் ரத்தத்தான் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் பின்னக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக ஓமை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் வசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதி நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் ஆபர்த்தங்களிலிருந்தும் காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு தொழில் செழிக்கட்டும் துன்பம் அறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் துய ஆரோக்கிய அணையின் ஆசை எங்களுக்கு கிடைக்கட்டும் ாகிய கிறிஸ்த வழியாக உமை மன்றாடுகிறோம் ஆமை இயேசுவன் திருகிருதியத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுப்பமாக இயேசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரலாம் உதவிகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திருளும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் தொந்தரலும் மரண தருவாயில் நாள்தோறும்ளை உலகத்தில் சேர்த்து தரலாம் எங்கள் அனைவருக்கும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்திருலாம் ஆமை சா தாண்டு போயம முறைகள் நானை தான் மறைந்த மோடி பெருக போதைய நியம പുലങ്കേ മന കുറെ ന Oh my not வர்களுக்கு அப்பம் அளித்தீரே தன்னகத்தை கொண்டுவே மன்றாடுமாக ஈரை இறைவா இந்த வியப்புக்குரிய தேவி சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவைங்களுக்கு விட்டு சென்றே உம் திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்க நாங்கள் அனைவரும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் மகிழ்ந்து அருள் புரிய சந்தையாமறிவனோடு தூயாபினொன்று பெல் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாகும்மை மன்றாடுகின்றோ आशीर्वाद दिया मैं दिया आशीर्वाद दिया जै मशीर्वाद दिया आशीर्वादीम जै मशीर्वाद दिया आशीर्वादीम जै मशीर्वाद आशीर्वादियां दयाम आशीर्वादियां आशीर्वादियां आशीर्वाद आशीर्वादियां आशीर्वादियां मयाशीर्वाद आशीर्वादियां आशीर्वादियाम जय मशीर्दिया आशीर्वादियाम വൻ പോറ്റി ആവതം തീരെ നാമം പോറ്റി അവർ മകനേ കൃഷ് പോൻപേ പോരുള തോയ പോറ്റി ി അരുൾ നേർ അറിയായ പോട്ടി അവരു തോ പോ അരുൾ നേർ സോസൈമൊനിയാം പോയ പോറ്റി आरम्ीरे रामरा आवा